தரமான சம்பவம் ஒன்று நடந்தது நேற்று.
ம்
கிட்டத்தட்ட உயிர் தப்பி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இவங்க அடிச்ச அடியில் அவர் வந்து காட்டுக்குள்ளே அப்படி பைக் கூட உள்ளே போயிட்டார். அப்போ உடனே ஓடி போய் தூக்கணும், பைக்கை தூக்கணும். பாவம் இந்த முடங்கால எல்லாம் வந்து அப்பா அது ஒரு கனவு மாதிரி தான்.
அஞ்சு பேர் வந்து அப்படி உள்ளே போய்த்தோம். உள்ளே போயிட்டு சரியா
அங்கே இடத்துல இந்த ஆண்டியை போல யானை எப்படி இருக்கும்?
யானை இருக்கு இப்படி போயிட்டு என்ன சத்தம் கேக்குது? சரி பார்த்தா என்ன கரு யானை
Welcome to R J with எங்க கதிர்வலைக்கு வாங்க.
K J வாங்க.
ஸோ இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கதிர்வலையில நிற்கிறோம். என்னடா சொல்லாங்களாம், அங்கே நிற்கிறானே இங்கே நிற்கிறானே அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இன்னைக்கு நாங்கள் நிற்க வேண்டிய இடம் வந்துட்டு நிகம்போல ஏர்போர்ட்ல. ஸோ அதுக்கு முன்னாலே வந்து இப்போ நின்று இருக்கிற பிளேஸ் தான் வந்து கதிர்வலை.
அதாவது மட்டக்களப்பு அந்த வழிக்கு விட்டு இப்போ கதிர்வேலையில் நிற்கிறோம்.
ம் ம்
ஸோ நாங்கள் இப்போ எங்கே பயணம் செய்ய போகிறோம் என்றால், எதற்காக பயணம் செய்ய போகிறோம் என்றால், ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டு சென்று அடைய பண்ணுறதுக்காக வந்து.
ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டுக்காக ம்
ஸோ அப்போ வந்து எல்லாருமே அதாவது டீமாக சேர்ந்து வெளிக்கிட்டு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு என்னதுக்கு போகிறோம் ஏன் போகிறோம்ன்றதை வந்து நாங்கள் இப்போ அப்படி வீடியோவில் வந்து சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து வழிக்கூட போகிறோமே,
வெளிக்கிடுறதுக்கு முன்னால் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க சரி போயிட்டு வரோம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் சந்திக்கலாம்.
பாய் மக்கள், பாய்.
சப்பல போடுங்க. டெக்னாலஜியா?
ஸோ நல்ல சவுண்டில் அந்த இருக்குடா. பெருசு வேறா பெருசு வேறா பெருசுடா பெருசு வேறா டேய். ஆ ஆ
அப்போ பாரமா இதுவே இன்னும் வரும் எந்தன் கதை.
அப்போ மேசமலைக்கு அனுப்பிடலாம் சிக்கல். ஓ හතරක් ඉන්නවලු. නෑ පහක් පහක්.
அஞ்சு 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 அஞ்சு
ம்
வாரமா போயிட்டு எல்லாரும் நில்லுங்க.
போயிட்டு வரமா, மூணு வருஷத்துக்கு பிறகு வருவோம் திரும்ப.
வாரம் போயிட்டு
Okay bye.
நான் அதுக்கு அப்பா சரி
யார் வருவோம். அம்மாவுக்கு கிச்சனுக்குரிய சாமானத்துக்கு வேண்டி கொடுத்தீங்க.
பரவாயில்ல, நீங்க என்ன மிஸ்ஸிங் என்ன
மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் வருவோம்.
ஓகே. இதே
Okay, வெளிக்கூட்டாச்சு. உண்மையில இது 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 ஒரு ஹைஸ் இல்ல பிரதர், அதுக்கு மேல.
கேடிஹெச் அப்படி காட்டோட பின்னாடி எங்க நீங்க எவ்வளோ எவ்வளோ கெத்தா இருக்குன்றது.
ஆ ஸோ வந்து ஆ உங்களை காட்டுறேன்.
ஹலோ மார்பிள்
நித்திரண்டு வருதா? ஆ கூழ் வரி கூழ் வரி உனக்கு உனக்கு கொஞ்சம் வரி, கூழ் வரி உனக்கு கொஞ்சம் வரி.
எக்கணும்
டெக்னாலஜியா டெக்னாலஜியா.
திக்குன்னு வச்சியா? ஆமா ஆமா.
ஸோ பார்த்தீங்கன்னா
நீண்ட நாளைக்கு பிறகு வந்து கொழும்பு பயணம் எங்களுக்கு டீமோட சேர்ந்து போகிறோம்.
ஆமாம்,
எங்க டீம் பை
இதுக்காக தாண்டா அவங்கள ஒருத்தையும் மொத்தமாக கூட்டி போகிறது இல்லை. ஒன்றும் கை வச்சு கை வச்சு ஒன்றும் நாசமாக்கி விட்றாங்க.
ஏ அமர்த்தினாங்க புதுமே
அதுக்கு வேறையா சார்ஜ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஸ்க்ரெச் ஆனாலும் வேறையா சார்ஜ் பண்ணுவாங்க. சரியா?
கம்பெனி காசு கொடுக்கும் மாதிரி
ம்
ஐயா கொடுப்பார்.
ஐயா கொடுப்பார். ஐயா அப்ப விட்டு தரக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சுன்னா
ஐயா விட்டு தர ஐயா காசு வாங்கி தரணும்.
இங்கே வர டேய், எப்படி
பாட்டி
இது ஐயாவுக்கு தெரியுமா?
செட்டப் பண்ணுறது?
அவர் சொல்லு
கூலர் தான். ஓ, இதுக்குள்ள கொமட்ரிக்கு நீ குந்தி திரிக்கலாம். அதுக்குள்ள கூலர், அது நினைச்சு கூலரா இருக்கா அவர் சொல்றாரு. ஆனா நல்ல செட்டப், நல்லா இருக்கு.
என்ன இந்த வேன்வழி இதுதான் பிரச்சனை. தண்ணி பத்தல எங்க வைக்கிறேன்.
ஆ இது தேவையான இடத்துல வந்து இந்த வாட்டர் வைக்கலாம். இங்கே இங்கெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கு, நல்லா.
டிஸ்பிளே முன்னுக்கு ரெண்டு டிஸ்பிளே நல்லா இருக்கு எனக்கு பிரதர்.
ம் நல்லா இருக்கு.
இல்லாட்டி வளமையா கொழும்பு போறோம்டா ஈத்த வண்டி.
சில நேரத்தில் லொரியில எல்லாம் போயிருக்கோம் நாங்கள். அந்த லொரியெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க வருது. அதெல்லாம் ஒரு காலம்.
குடி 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 அதை போய்
சீட் பெல்ட் போட்டு
நான் சொல்லட்டும், இந்த முன்னுக்கு டிரைவிங் பண்ணி போறதால அவர் பார்க்கல.
என்ன
இதே வீடியோ பார்த்தாருண்டா.
மொக்க சீட் பெல்ட் எல்லாரும் சொல்ற சீட் பெல்ட் போட
அதான் அதான் இதுக்கு இந்த வீடியோ அவர் பார்த்தாண்டா, இதுக்கு அப்புறம் உங்களை இதுக்குள்ளே ஏற்ற மாட்டாரு அவர்.
டேய் சத்தமா இதை கொஞ்சம் பிடியா. ஏய் ஏய் சத்தமா
ப்ரோ ப்ரோ ஏத்தான் சொல்றேன், மையத்தான் சொல்றேன்.
மைக் இல்ல, மைக் இல்ல.
அப்ப எங்களுக்கு ஒரு டவுட், என்ன விளக்கம் இல்லை.
ம் ம்
எனக்கு இந்த பக்கம் தான் இருக்கு தெரியும், எனக்கு இந்தியால கூட வைக்க அது.
எனக்கு இந்த பக்கம் நாரி
அப்ப இந்த பக்கம் இருக்கு. அப்ப என்ன இப்படி இப்படி கொள்ளுங்க நீ ஒரு கொலை காட்டு.
அதுதான் இதுக்குள்ள எதிரிக்கு வருது. இதுக்கு தான் சொல்றேன், இதுக்கு தான் சொல்றேன், அப்பப்போ இப்படியான வேனுகள் இதுல எல்லாம் போய் பழகணும் சொல்றேன்.
இங்க இங்க அப்படி அப்படி
இதுக்கு தான்.
எங்க எங்க இருக்கு?
என்னது இந்த இதுக்குள்ள இருக்கு.
எங்க இருக்கு? நோண்டி அப்புறம் இது காலிக்கிறேன் தெரியாம தானே இருக்கும்.
இதுடா.
அது பின்னாடி சீட் படிக்கிறேன்.
சரி, இதுக்குள்ளதான்டா இருக்கும். அங்கடா அவ்வளவு.
எங்க இருக்கு? இந்த
ஆ இதுல இதுல ஹொலி விட்டு நீங்க இந்த இதை தூக்கி இதுல போட்டு போட்டு அதுல ஹொலி போட்டு போடுங்க வருது.
வா வா போட்டு போட்டு காட்டுங்க.
அதான் போட்டு அதான் போட்டு காட்டுங்க.
இல்ல ஆராய்ச்சி ஆராய்ச்சி நடக்கு, தப்பா நினைக்க வேணாம்.
பெல்ட் அடிக்க அது பெல்ட் மாறிச்சு.
ஆராய்ச்சி.
பெல்ட்னா சீட் பெல்ட் மாறி. இந்த பெல்ட் ஓகே, சீட்ல இருக்கிற மாறி இல்ல.
அப்ப பின்னால வைக்கிறவங்களுக்கு பெல்ட் இல்லையா?
இதை தான் நாங்க சொன்னாங்க.
டேய், அப்ப சேஃப் இல்லாம இருக்கணும். நம்ம எல்லாரும் வீடியோல சொல்றவங்களுக்கு சீட் பெல்ட் போட சொல்லி.
நான் இப்படி டேய் அது இல்ல டேய், அவன் போட்டு காட்டணுமா அவருக்கு சீட் பெல்ட் போட்டு காட்டுறான் அவன் போட்டான்.
போண்டாப்பா சாயா.
எந்த பக்கம் இருக்கிறாரு? நான் எப்படி இதை போடுறேன்னு இருக்க எப்படி சொன்னான்டா, இதை அப்படி மாட்டிட்டு மாட்டு மாட்டு
அது மாட்டுப்பாடி சும்மா மாட்டிது.
மாட்டு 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 போட்டா
மாட்டிட்டு இப்படி கடுத்தால விட போறேன்.
இப்படி என்ன இப்படி பிரேக் அடியா
டெக்னாலஜியா.
அது பெட்டி ஒழுகுறது கூடாது உங்களுக்கு இல்லை, அதுக்குதான் உங்களுக்கு பின்னி போட்டி பெட்டி
அதுதான் நாங்க இங்க இப்படி இப்படி ஓட்டம் இங்க அதுதான் அது இப்படி இது இப்படி இது இப்படி
பெட்டி ஒழுகுறது.
இப்பண்டா ஒரு வானம் செஞ்சு ஒரு மாசம்
ஆ எப்படி வேறு டெக்னாலஜியா அங்கால நீங்க பண்ண மாட்டேன், நாங்களும் பண்ண மாட்டோம்.
அடிச்சா உரைக்குது.
உந்தன் கதை எந்தன் கதை
இவங்க விரும்ப மாட்டாங்க, இவங்களை விரும்ப மாட்டாங்க.
அண்ணன் அண்ணன் யோசிக்க போறாரு.
சரியா? ம்
நாங்க இது வரைக்கும்
இதை தேடி இதை தேடி கொண்டிருக்கிறாங்க.
நம்ம மக்களுக்கு மட்டும் சொல்லுவோம் என்னன்னு சொன்னா இந்த சீட்
உழவு நேர போராட்டத்தில் ஒரு நன்மை என்னன்னு தெரியுமா? நாங்கள் சீட் பண்ணிக்கிறது எங்கடா வைக்கணும் தேடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப நீ இப்போ இதை இழுத்து காட்டாதான் சீட் பண்ணிக்கிறேன்.
ஓமா
நான் சீட் பதிக்கிறேன், பின்னால அடிக்கிற பொட்டியில டயர் விட்டு சுத்தி பார்த்தேன்.
இங்கே விளையாட்டு.
இது கடும் குத்து நடக்கு.
கண்டுபிடிக்குது நம்ம தெரியும். என்ன சும்மா சொன்னேன், வீடியோக்கா சும்மா சொன்னேன்.
சும்மா
ஆஹ் இப்படிதான் போகுது. இப்ப பரவாயில்ல நம்ம அந்த மாதிரி பிரயாந்த் என்ன மாதிரி ஜெர்மன்ல எப்படி வாழ்க்கை இல்லை
சொர்க்கம்.
சொர்க்கம் அதுவிலே இன்னும் கொண்டாங்க லேபர்ஸ் எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்தாங்க.
ஐயா சூஸ் ஒன்று சூஸ்
ஓகே, ஸோ now எங்கே இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்வேலை, அதாவது பொலனறுவையில் இருக்கிற கதிர்வேலையில் இப்போ லஞ்சுன்ட்டும் சொல்லல, அது வந்து டின்னர்னு வந்து சொல்லல, அது இது ரெண்டுத்துக்கும் இடையில.
சாப்பாட்டு
அதாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சரியாக நாலு அரை தாண்டி போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து ஏதாச்சும் சரி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி கடையில் வந்து நிப்பாட்டிட்டாப்புல. இதில் பேர் என்ன தெரியுமா? என்ன ஆ என்ன முட்டுவா? சுடுது. Thank you. Okay, இது நாள் வரைக்கும் நாங்கள் நிறைய வாட்டி ஏர்போர்ட்டுக்கெலாம் போய் வந்திருக்கோம். அது நம்மள்ட்ட கார்லேயும் போய் வந்திருக்கோம், நிறைய லொரிலையும் போய் வந்திருக்கோம். ஆனால் ஹைஸில் முதல் முதலாக ஒரு விஐபி ஹைஸில் வந்து இன்னைக்கு தான் வந்து போகிறோம்.
புறம் உள்ள வந்து அவ்வளோ செட்டப் நல்லா இருக்கு.
ம்
நான் என்ன இறங்கிட்டு வந்து வெளியில ரெண்டு யோசிச்சேன், இந்த வாகனத்துலயாடா போகிறோம் நம்ம அப்படின்ற வந்து வெளியில ரெண்டு யோசிச்சாங்க.
ஓ ம்
என்ன சும்மா அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. உள்ளெல்லாம் ஏசி எல்லாமே பக்கா.
ம்
அதாவது நாங்கள் இப்போ திடீர்னு யோசிச்சாங்களே சுவிசில் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம் அந்த பேருக்கு இருக்கக்குள்ள.
நான் என்னோட வந்தா அப்படிதான் நான் கவனிக்க பயப்படாது.
ஏ
இதெல்லாம் சும்மா நம்மட தான் இன்னும் மேல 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 இருக்கு.
தகுதிக்கு வளருதா
வாங்க வாங்க காட்டுற எல்லாத்தையும்.
இருக்கேன்.
அது உங்களோட வேணும்னு சொல்ல வரல அப்படியே.
நம்ம இதெல்லாம் கொஞ்சம் பெரிய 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 கனரகமா இருக்கும்.
அது நீ சரி போ போ.
ஏறு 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 முதல்ல ஏறு முத்த முத்த விடு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கை வச்சு நம்ம டோர் ஓப்பன் பண்ண தேவையில்லை, ஆட்டோ டோர். ஸோ வந்து அது பாட்டெல்லாம் வந்து அப்படியே door open ஆகும்.
எல்லாம் நம்ம செட்டிங். Hey Sri,
ஏ என்ன என்ன
hey Sri, please unlock.
ஏய் ஸ்ரீயா
ஸோ வந்து உள்ளெல்லாம் வந்து பக்காவாக இருக்குது.
அம்மா
தேராட்டம் அண்ணன் செஞ்சு வச்சிருக்காப்புல. ம் அப்படி.
படுத்துக்கலாம்.
ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து இருக்கும்.
அம்மா
அதாவது வெளியிலே வந்து எந்த அளவுக்குலாம் வந்துட்டு மோடிஃபைட் பண்ண அந்த அளவுக்கு மோடிஃபைட் பண்ணி உள்ளே வந்து அதை விட பயங்கரமான ஒரு மோடிஃபைட் செம்மையாக இருக்குது. வடிவாக ரிலாக்ஸாக அந்த மாதிரி ஹாயாக கீழே பதிச்சு போட்டுட்டு அப்படியே
எங்க மேல
பயணம் செய்ய போறோம்.
தூங்கிட்டு போகலாம்.
லைட் பத்தின எங்க
வயிறறிவு பிரதர், வயிறறிவு.
ஏ வயிறு என்ன நடந்தது?
விட்ட விடியத்திலே வயிறறியுது.
ஏன் இவன் லவ் இவன் லவ்ன்ற நினைச்சவன வயிறு எரியுதா?
நேற்று குடிச்ச சோடா. ஐயோ அவங்க காய்ச்சா மட்டும் இல்லை, நீங்க எல்லாரும் காய்ச்சி வரையடா. அது வேற விஷயம். நைட்டு சோடா கூட குடிச்சது, அதான் பிரச்சனை. ஓகே, இப்போ என்ன சடன்னு லொக்கேஷன் சேஞ்ச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. வேனில் வந்து நாங்கள் ஸோ வேனில் வந்துட்டு இங்கே தங்கி இன்றைக்கி மார்னிங் தானே எங்களுக்கு வந்துட்டு டென் ஓ கிளாக் தான் வந்துட்டு ஃப்ளைட்டு.
அதால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுமெண்டு
ஸோ அதனால் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ரூமில் வந்து இருந்துட்டோம். இப்போ ரூமை வந்தெல்லாம் ஏன் காட்டலைன்னு சொன்னாலும் வந்து வரும்போது செம்ம மழை. ஸோ இறங்குனதுலேருந்து வீடியோ ஷூட்டு கூட வந்து வைக்கல, அந்த அளவுக்கு மழை அப்படிங்கிறதுனால வந்து வீடியோ ஷூட் ஒன்றும் வைக்கலை.
இல்லை
இப்போ காலையில் எழும்புனோடனே வந்துட்டு வயிறு அறிவு.
வயிறு. இப்போ நம்ம ரூமை காலி பண்ணிட்டு சாப்பிட போகலாம். பெஸ்ட்டு சாப்பாடு ஏதோ ஒன்றா சாப்பிட்டா தான் டீ குடிக்கலாம், டீ குடிச்சா தான் சாப்பிடலாம்.
சாப்பிட டீ குடிக்க போறோம்.
ஏதாவது ஒன்று எங்களுக்கு முக்கியம்.
நான் ரெடி ஆகி ரெண்டு மணி கிட்ட ஆகுது.
ம் நீ ஏன் ரெண்டு மணி தேவை?
என்னடா
ரெண்டு ஏன் ரெண்டு மணி தேவை ரெடியான நீ?
ரெடியா மாதிரி பாரு, எல்லாத்தையும் பேக் பண்ணி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வேணும் எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி, நான் நான் முடிஞ்சு முடிஞ்சு ஓடு
அது நீங்க
ரெடி இல்லை.
ஓடு ஓடு.
ஃப்ளைட்டில் போக போறாங்கன்றதால நீங்க ஏழி அந்த வழி கூட அனுப்புறது, நாங்கள் உங்களை வழி அனுப்புறது மட்டும்தான்.
டக்குனு வா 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 போ.
என்னடா தானே தொங்குது? டேய் ஜோடு, டேய் டேய் ஜோ டேய் தானே தொங்குது வந்து வாரு.
ஏய் இங்கே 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 கியோ இதாரு அவங்க ரூம் துறைக்கிறதுக்கு வச்சுட்டு போரு.
ஓ மறந்து நைட் இங்கே ஒன்று ஓட்டுறீங்க.
நைட்டி நைட்டியை கொண்டு ஓடுறீங்க.
நைட்டியா நைட்டியேண்டா நைட்டியேண்டா சொல்றேன்.
நைட்லாமா உங்களுக்கு
இதைத்தான் சொல்றேன்
டேய் டேய்
நைட் நான் சொன்னேன் உங்களுக்கு
இதைத்தான் சொல்றேன்.
டேய்
கல்யாணம் கட்டினாலும் இங்கே வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம்
உங்களை காரு
நீ நீ தங்குன ரூம் அது
ஃப்ரீயா இருக்குண்டு.
தங்க ரூம் வந்து பிஹைண்ட் பின்னால.
பி பிஹைண்ட் பின்னால் இந்த உடுப்பு எங்க எங்கே வந்தது?
பிகே இது பூட்ஸ், பிகைன் வித் பூட்ஸ்.
இது நைட்டு கொண்டு போட்டது ஞாபகம் இல்லாம போயிட்டு.
நைட்டியே போட்ட ஞாபகம் நான் வைத்தேன். சரி சரி,
எடுடா,
எனக்கு ரூம் ரூம்
எல்லாம் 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 ஓகே வாங்க.
ரெண்டு டவல் கிடக்குடா.
எல்லாத்தையும் செக் பண்ணுங்க.
அது பொம்மணி
எல்லாத்தையும் செக் பண்ணுங்க ஒருக்கா.
ஓகே போவோம் போவோம்.
எங்க இவனை சார்ஜரை
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லையோ,
ஒன்றுமில்லை.
கீச்சரை கீழே போட்டிருப்பானுன்றான்.
எல்லாம் பார்த்தது பாரு.
சுவாஹா ஃபேன் ஆஃப், சுவாஹா லைட் ஆஃப்.
ஞாபகார்த்தமா என்னதை எடுத்துடட்டா?
அம்மா எங்கடா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேருங்கடா நீ.
வயது போன காலத்தில் இப்படி மூன்றாவது மாடி ஏற விட்டுருக்காங்கடா.
ஷேக் ஆறம் மிஷினெல்லாம் அடிக்கடி போகிறானே. ஆமாம் அப்பா போய் ஏதாச்சும் ஒரு பாலை குடிக்கும்டா.
வாடி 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 என்ன வாடி இங்க இங்க எடுவே பாரு எடுவே பாரு எப்படி வராரு.
வயிறறி
பாச்சா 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 பாச்சா.
இஞ்சி இஞ்சி விளையாட்ட வந்தாண்டா உண்மையில வெளிநாட்டுக்காரன். ஹோட்டல்ல வேலையிறவங்களாம் கொண்டு விட்டுருக்கா. இஞ்சி விளையாட்டு.
முன்ன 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 கொடுங்க. நாங்க போங்க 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 முன்ன போங்க முன்ன போங்க முன்ன போங்க போங்க.
நீ ஹாओ நீ ஹாओ 当空那些 特 别些，个个嘛，我想吧。
பாச்சா பாச்சா
விளையாட்டவர்
பாச்சா.
一东莫罗行的，刚搞那外些，光 那空那些哈，给对空多些呀，空多啊下。
எப்படி எடுத்து டேய் அவன் ரூமை கிளீன் பண்ண ஒன்று மில்லியாண்டு அவனை நைட்டி எடுத்து கொடுத்துட்டு வந்தவன்டா இப்ப.
பாய் பாய் மக்களே, பாய். வரடா போய்
ஆ டிக்கெட் எடுங்க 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 எடுங்க.
சந்தோஷம் மாதிரி பொம்பளையில பார்க்காத. சரியா, வாரம் பாய்.
அடுத்த வருஷம் புல்லு அடுத்த வருஷம் நம்ம புள்ளே தான் கேட்டோம்.
டேய், எனக்கு பிறக்கிற இல்லையில இவனுக்கு பிறக்கிற இல்லை,
என்னது கூப்பிடுறேன்னு சொல்லல, என்னது கூப்பிடுறான்னு
அது பிளான் பண்ணலையா? என்னத்துக்கு போகிறோம்?
ரெண்டு பேருக்கு ஒரு ஆளு கல்யாணம்.
அவ வரட்ட போயிட்டு பாயா, கவனம் மாதிரி. ஓ ஓ
மேல சுவிஸ் அங்கிள் இந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. லாஸ்ட்ல நம்மளுக்கு ஸ்பான்சரா வந்திருக்கிற சுவிஸ் அங்கிள் தான்டாப்பா. ஓகே ஐயா, நான் அந்த பீரோ கட்டணும் ஐயா, பீரோ கட்ட மறந்துட்டேன். பீரோ
ஓகே. ஒன்றரை மாதம் பயணம் இல்லை, எத்தனை?
ஒரு மாதம் நாற்பது நாள்.
ஒரு மாசம் நாற்பது நாள் எப்படி போச்சு?
ஒரு மாதம் நாற்பது நாள்.
ஒரு மாதம் நாற்பது நாளும் உங்களோட தெரிஞ்சபடியா
நாசமா போச்சு.
எங்க காசை காணுங்க ஐயா,
நாசமாக போச்சு. காசு காண
உங்களுக்கு தெரிஞ்சதால நல்லா போலடா, நாசமா போச்சுடா.
நல்லா இல்லைங்க, நேரம் ஆயிடுச்சு.
பிரச்சனை இல்லை. இன்னும் இருக்கே, முடியல இன்னும் இல்லை.
ஏச்சி அது
இது இதுக்கு இதுக்கு மேலேயும் ஸ்ரீலங்கா வர ஆசை இருக்கு.
இருக்கு, ஆனால் சந்திக்கல அவங்க.
என்ன இனி இல்லை வாழ்க்கையிலே சரி
வீடியோ பார்க்குற ரெண்டு மூணு பேர் புக் பண்ணியிருக்காங்க இப்போ.
ஆ ஓகே, என்னண்டு
இனி அப்போ அவங்களும் வர மாட்டாங்க.
சொல்லு, நல்லா சொல்லிட்டு வந்தவங்க
அவங்களுக்கு தெரியாது, நீ வந்து பார்க்கட்டும்.
ஐயா வந்து அவ்வளோ நாளும் எங்களுக்கும் ஃபன், நாங்களும் ஃபுல்லாக அவரோட தெரிஞ்ச நாங்கள். இப்போ போப்புறாங்களும் கொஞ்சம் கவலை தான் நினைக்கிறேன்.
இவ்வளோ பேர் வந்து பார்த்தவங்களே செஞ்சவங்க ஏன் நீங்கள் மட்டும் ஸ்பான்சர் பண்ணி இப்படி எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க?
வித்தியாசமாக த்ரில்லாக இருக்கும் உண்டு.
ஆ அது இப்படி
திருல இருக்கு,
ஒரு பார்ப்போம், இவங்களையும் பார்ப்போம் எப்படி இருக்காங்க.
என்றதுக்காக திருல இருக்காண்டு.
திருல இருக்கு கொஞ்சம்.
திருவிழாக்கு தான் அது பெரிய திருவிழா இருக்கும்.
அதாவது அங்கள் போகிறதால பயங்கர கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் கண்ணில் இருக்கு, கண்ணாடியை கூட கட்டாம இருக்கு.
இனி சாப்பாட்டுக்கு நாங்கள் இன்னும் எப்போ மாதிரி இல்லை, கடை கடையா தெரியும்.
இது ஏற்கனவே உங்களுக்கு ஸ்பான்சர் இருக்கு. நான் போகணும்னு இன்னொரு ஸ்பான்சர் வந்து கொண்டிருக்கு.
ஆ ஆ ஆ அப்பா பாத்தியா, அவருக்கெல்லாம் தெரியும் ஸ்பான்சர் வந்து கொண்டிருக்கிறேன்றது வந்து தெரியும்.
அதை விட ஒன்று வருது. எல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா? எல்லாம் தெரியும். ஸ்பான்சர் வந்து கொண்டிருக்கு. ம்
சரி, இப்போ நீங்கள் நிறைய தரம் வந்து வந்து போய்ப்பீங்க. இப்போ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ போகிறது நினைச்சா வந்து ஒன்றும் இல்லை. நான் அடுத்த தடவை யாருக்கு என்ன போயிட்டு போகிறது இன்னும் ஆறு மாதம் திரும்ப
எங்க?
தம்பி இங்க பாரு, உன்ன மாதிரியே யூடியூபரை பார்த்துட்டோம் நாங்க.
ம் ஆ இது என்ன பெரிய ஷோ?
ஆ அப்படி என்ன
ஆ இப்படித்தான் எல்லாம் சுட்டு போடலாம்.
அது சரி, கரெக்டு கரெக்டு.
ம் ம்
ம் ஸோ அங்கிள் லாஸ்ட்டாக வந்து இன்றைக்கு டீ குடிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர்.
சரி, ஓகே. ஏன் லாஸ்டாக ஆ
ஆ நம்மளோட இங்கே இனி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தெரியா இல்லைடா நம்ம இப்போ அங்கே போய் தானே குடிக்கணும், இல்லைடா ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு தான் ஏதாச்சும் குடிக்கணும்.
இல்லை, நான்
முடியாது அந்த பிள்ளைகள் நினைக்கிறத நான் பாருங்க பார்த்துட்டு
இதுக்கு என்ன சொல்ல புரியல், இதுக்கு என்ன சொல்ல புரியல்?
இப்படி
வயசு கோளாறு அதை ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதே அப்படி ரெக்கார்ட் பண்ணி போட்டீங்கடா எங்க ரெண்டு மூணு ஆசைப்பட்டது இல்லை, அதோட கட் பண்ணி விட்டுருவோம்.
அப்போ cut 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 cut.
அப்படி அப்படி இல்லை. இந்த பாருங்க, நீங்கள் அங்கே பாருங்க கொஞ்சம்.
அதை விடுங்கய்யா,
இங்கே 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 எப்படி பார்க்க மாட்டீங்க?
போனது எப்பாது
அதுக்கு நம்மள்ட்ட சொல்கிறான் எப்படி பார்க்க கெஜோல சரி பார்த்து.
கண்கள் இரண்டாய் உன் கண்கள் இரண்டாய்.
சரி, ஓகே. அப்போ எத்தனை மணிக்கு உள்ள என்ட்ரு நீங்கள்?
டைம் இருக்கு.
டைம் இருக்காது.
யா கண்ண ஒன்று இருபத்தி ஒன்று முப்பத்தி எட்டு.
பார்த்துக்கோங்க.
அது
இது ஹேண்ட்.
ஆ அப்போ சரி. ஸோ லாஸ்ட்டாக வந்து மகேஸ்வரி அம்மா விடும்போது வந்தது.
ம்
அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னைக்கு தான் வந்து வாரமா அதையும் சொல்ல வந்துட்டேன். மகேஸ்வரி அம்மா உங்களுக்கு பாய் சொல்ல சொன்னாவு.
Okay, thank you.
இந்த பயணம் இந்த வாரம் உங்களோட ஃபுல்லாக
அதான்டா அவர் ஜோசிக்காரு ஏண்டா அந்த பயணத்தை செஞ்சோன்னு.
பெரியம்மா வர, எங்களோட பெரியம்மா வர காட்டுற பெரியம்மா அங்கே
இது கிஷோட கிஷோட அம்மா மாடார்.
தமிழ்
சே இல்லைங்க அப்படி
நாலு பேர் கிடைக்கும் ஒரு வாரம் ஸ்ட்ராங்காக.
அந்த வயசு போனாலும் உங்கள் அளவும் ஸ்டைலும் இன்னும் குறையல.
அது இருக்கட்டும். என்னட்டா நாங்கள் அதில் போய் விசாரிக்கணும்.
என்னண்டு
பட் டைம்
உங்களுக்கு பத்து மணிக்கு தானே அங்கே ஸ்க்ரீனில் போடுவாங்க தானே?
உங்களுக்கு பத்து மணிக்கு ஃப்ளைட் சரியா?
பத்து மணிக்கு முதல் நான் இதுக்குள்ள போகணும்.
அப்படி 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 நீங்கள் பார்க்கறது மூணு மணி நேரத்துக்கு முந்தி லக்கேஜை போட்டுருக்கோம்.
ஓ ஓடும்.
இப்படி தான் மிஸ்டேக் நடக்குது.
ஆ
அண்டு வந்து இப்படி தான் இதில் இந்த காய்ச்சி
இல்லை அவள்கிட்ட போயிட்டு நான் வீல் சேர் என்ன மாதிரி எங்கே போடுறேன்னு சொல்லிட்டு அவளே கொண்டு போயிடுவான்.
ம் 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 ஆ அப்படியோ
தெளிவடிச்சா ஒரு வாரம் கொண்டு போயிடுவான். லக்கேஜை அவனே கொண்டு போய் அவனை கொண்டு போயிடுவான்.
இப்படித்தான்ப்பா இருக்கணும்.
இருக்குதாமா அவ்வளோ வெளிநாட்டில்.
இப்படி தான் அங்கிளும் வைஃப் முதல்ல வந்து போயிருப்பாங்க நினைக்கிறேன். இந்தா இப்படி என்ன
ஏய்
ஆறு ஆறு ஆறு
காட்டுங்க. ஆரண்டால் இது வந்து ஃப்ரெண்டு.
இந்த சந்தோஷப்படுறேன்.
hello,
ம் அங்கிள்ட friend.
good morning. Good morning.
நாங்கள் வந்து இறங்கிட்டோம். இப்போ துபாயில் நிற்கிறோம்.
ஆ துபாயில் அடிக்கிறோம்.
துபாய் ஷேக்கிட்ட ஃபோனை கொடுக்கோ.
எத்தனை மணிக்கு அங்க ஃப்ளைட்?
வந்துட்டு இப்போ துபாயில இருந்து இன்னும் அடுத்த ஃப்ளைட் வந்து பதினொன்று காலுக்கு என்ன பதினொன்று காலுக்கு ஃப்ளைட் அடுத்து போயிட்டு வரோமா. மூணு வருஷத்துக்கு பிறகு சந்திப்போம்.
இது என்ன பிறகு நடக்குற மாதிரி இருக்கு.
ஞான் ஞான் தான் பறஞ்சு.
நான் பறையும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பறையும்.
அவன் அவன் தான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கான், பிளேன் ஓடிக்கொண்டிருக்கான். அமுத்துரா மற்ற மற்ற அமுத்துரா.
ஓ ஓ
அப்ப நீங்க எங்க போறீங்க? துபாயா கேரளாவா?
நான் நான் துபாய் போய் துபாயிலேருந்து கேரளா.
அது என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அந்த ஓடுற ஆள் கொஞ்சம் பிரச்சனையான்னு சொல்லி பாருங்க டக்குன்னு இவர் மாறி எடுக்க எடுத்து
ம் ம் அவர் கொஞ்சம் உபாதை காரணமாக அவர் ஓட்டுநர் நின்றுட்டார், விமான ஓட்டுநர் நின்றுட்டார், மாறி எடுத்துறீங்க.
அது டக்குன்னு மாறி எடுத்துருக்கு.
ஆனால் என்னைய நம்பியும் பல ஜீவன்கள் ஏறி இருக்காங்க பாருங்க பின்னால். அந்த ரெண்டு, இந்த ஒரு ஆள், மிச்சாக்கெல்லாம் முன்னுக்கு இருக்காங்க. நான் நடுவில் வந்து ஓட்டிக்கொண்டிருக்கேன்.
துபாய் போறீங்க?
எந்த டிரைவிங் துபாயோட முடியுது, அங்கேருந்து நான் கேரளாவுக்கு போயிடுவேன்.
அங்கேருந்து திவா இருக்கிற வண்டி.
ம்
நன்றி டெலிஃபோனுக்கு. அதிகாலையிலே
ஓ காலையில் அங்கிள் அங்கிள் இருபது ரூபா உங்களை தஞ்சு நீங்கள் கோல்
சுப்பிரபாதம் பாடினதுக்கு நன்றி.
அட இங்க வா.
அடிக்கலையா கதைக்கலையான்னு சொல்லி இருபது ரூபா ரெண்டு கேச்சு. அப்போ நீங்கள்
வேற
இரவு நான் எடுத்திருப்பேன். நீங்க ஒரு போய் டயர்ட் தானே, நித்திர உள்ளவங்க நான் எடுக்கல.
அவர் நித்திர நீங்கள் எடுக்கலைன்னு சொல்லி எங்கள்கிட்ட காய்ச்சி கொண்டு இருந்தார். அதே மாதிரி அப்போ நீங்கள் இப்போ இருக்க உண்மையிலே சந்தோஷப்பட்டு இப்போ நாங்கள் வீடியோ ஒன்று பண்ணால் வீடியோ போடுவோம் பாருங்க.
இல்லை அது சரிதான்.
நீங்கள் வந்து ஃபோன் நீங்கள் ஃபோன் வர சந்தோஷப்படுவாங்க, எடுத்துட்டாங்க மறக்காமல் நன்றி விடுவாங்களான்னு சொல்லி.
நானும் இரவு எடுத்திருப்பேன். உங்களுக்கு டயர்ட் தானே போனதுல இருந்து.
சரி, டயர்ட்டுன்றதை தாண்டி வீடு எடுக்க இயலாத அளவுக்கு வந்து மழை பெஞ்சுக்கிட்டு ஆகுது.
மழை நாங்கள் வரக்குள்ள கடும் கடும் மழை, எல்லாரும் நித்திரையில் வந்துட்டாங்க.
கடும் கஷ்டம் ஆகுது. கட்டை மழை.
யானை அடிச்சு தெரியுமா உங்களுக்கு?
யானை அடிச்சதா?
ஐயோ அது பெரிய கதை யானை கதை
நீங்க போய் ஊருக்குள்ள நீ சொல்லிட்டு இருக்கீங்களே யானை அடிச்சோம், அதை கொஞ்சம் சொல்லுங்க விளக்கத்தை, அவங்களும் கேட்கட்டு.
இவங்க ஹலோ
ம் ம்
இவங்க போகிறக்குள்ள அதில் நிப்பாட்டிட்டு பாத்ரூம் போக வலிக்கிட்டவங்க
வாழ்க்கை.
அபரண காட்டுக்குள்ள தண்ணி தெளிக்க போகணும்னு சொல்லுங்க.
கவர்ன காட்டுக்குள்ளே சென்ட் போ தெளிக்க போனவங்க.
ஆ
சென்ட் தெளிக்க யானை வந்துட்டு
அது எப்படி வந்தது அதை சொல்லணும் படியா சுவாரஸ்யமா.
யானை வந்தேன்னு சொன்னால்
உள்ள உள்ள போய் பயிருக்கு தண்ணி ஊற்றி போட்டு திரும்புகிற டைமை பார்த்தா ரெண்டு காதாட்டி போட்டு வணக்கண்டா மாப்பிள்ள ஹபரணைக்குள்ள இருந்து கணேசன் பேசுறேன்றாரு. எங்க இந்த பக்கம் வந்து கேட்காரு.
அப்படியே ஹார்ட் கொஞ்சம் நின்றுட்டு என்ன ஓகே என்ன சம்பவம்னு சொல்லி சொன்னால், தரமான சம்பவம் ஒன்று நடந்தது நேற்று.
திவான் ஓடின ஓட்ட இன்றைக்கு இன்றைக்குமே மறக்கல.
ம்
கிட்டத்தட்ட உயிர் தப்பி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் அதுக்குள்ள ரெண்டு பேரும் அந்த பா அந்த மனுஷன் உயிர் என்ன நிலைமை ஏரியா.
இப்போ கொழும்புக்கு ராவல் பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கவர்ன சைட் வந்து, அதாவது அனுராதபுரம் புலனூர் சைட் வந்து நிறைய யானைகள் நிற்கும், அந்த ரோட்ல எல்லாம் வந்து நிற்கிறது.
ம்
அப்போ அந்த வழியால் வந்து கொண்டிருக்கக்குள்ள வந்து சொல்கிறாங்க, பாத்ரூம் சீரியஸாக வந்துட்டு எப்படியாச்சும் நிப்பாட்டுங்க, இல்லாட்டி வேனுக்குள்ளே போயிடுவோண்டானு.
ம்
இடையில நிப்பாட்ட சொல்ல, அப்போ நான் இறங்கிக்குள்ளே சொல்கிறேன், யானைக்காடு யானை வந்து என்னத்தில் பிடிச்சி இழுத்து போக போகுது தெரியும்னு சொல்லிட்டு இறங்கிட்டு எல்லாரும் போயிட்டோம். அப்படியே ஐயா வரல, டிரைவர் வரல, நாங்கள் அவ்வளோ இரும்படி எங்களை வந்து மொத்தம் அஞ்சு பேர் வந்து அப்படி உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு சரியா சிறுநீர் கழித்து விட்டு திரும்பி பார்த்தா பின்னால யானை நிற்கி.
கா இப்படி காத்தாட்டுது.
பின்பக்கம் எங்களுக்கு பின்னுக்கு யானை, அதுக்கு பின் அங்கெல்லாம் இவங்க நிற்கிறாங்க. இவருக்கு ஐயா உள்ளுக்கு வண்டியிலேருந்து கத்துறா, டே யானடா யானடான்ட்டு. அது விளங்கு இல்லை எங்களுக்கு. என் நடுவில் யானை நிற்கி எப்படி விளங்கு? நான் ஒரு மாதிரி நான் திரும்பி எப்படி பார்த்தேன், நான் ரியாக்ஷன் தெரியுமா? இப்படி போயிட்டு என்ன சத்தம் கேட்குது, திரும்பி பார்த்தா என்ன கரு திரும்பி யானை, டேய் டேய் யானடா யானடா. நான் பார்க்க வேற எங்கே யானை வருதோ ஒன்று மட்டும் தனிக்கு பின்னாலே நான் ஓட்டேன் பாருங்க, ஓட்டம் நிற்கல, திரும்பி பார்க்கல.
அது சம்பவம் உண்மையில. அதாவது யானை அடிச்சிருந்தா எங்களுக்கு தான் அடிச்சிருக்கும்.
ஓ பிரசாந்த்,
அடிச்சுதா இல்லையாண்டு வேடிக்கை பார்த்தவங்களுக்கு பா உண்மையில சம்பவம் என்னன்னு சொன்னால், வேன் வந்து யானையிட பின்பக்கம், நாங்கள் யானையிட முன்பக்கம். இப்போ பிரசாந்தும் நானும் சரி, ஃபஸ்ட்டு பிரசாந்த் தான் இதை பைப்பை பூட்டினவர். அவர் பூட்டினதுக்கு அப்புறம் நான் பைப்பையும் பூட்டி எடுத்துட்டு ரோட்டுக்கு ஏறு எடுத்தா தான் அந்த யானை இப்படி ஆட்டுது. ஆட்டுனது வந்து யானைன்னு போட்டு முன்னுக்கு ஓடு எடுக்க முன்னுக்கு இருந்து வந்த ஒரு பைக்காரன் வந்து எங்களையும் யானையும் கண்டுட்டார்.
அதாவது
என்ன நடக்குன்ற அவர் நின்று வேடிக்கை, அதாவது அந்த ரோட்ல சைட் ஆகாம நடுவில் நின்று பார்த்துட்டு நின்றார்.
நடுவில்
பின்னால வந்த வாகனக்காரன் இன்னொரு பைக்காரன் வந்துட்டு இப்படி அவரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு கொண்டு அவரில் பட்டு மூணாவது குஷ்டி அடிச்சு கீழே கொண்டு விழுந்துட்டார்.
யானையை பார்த்து வந்து
வேற இவங்க அடிச்ச அடியில அவர் வந்து காட்டுக்குள்ள அப்படி பைக் கூட உள்ள போயிட்டார். அப்போ உடனே ஓடி போய் தூக்கணும், பைக்கை தூக்கணும். பாவம் இந்த முடங்கால எல்லாம் வந்து அப்பா அது ஒரு கனவு மாதிரி தான் நடந்து முடிஞ்சது.
கொஞ்சம் இருக்குது சட்டார முடிஞ்சது.
எப்பயும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உள்ள போனோம், டெப்பை திறந்தோம், தண்ணியை கீழே விட்டோம், திரும்ப டெப்பை போட்டோம், யானையை பார்த்தோம், மீனுக்கு வந்தோம்.
அதாவது நாங்கள் சரியா நாங்கள் ரெண்டது வந்து யானை பேக் சைடு, அது யானை எங்கட எந்த சைடு பக்கத்துல தான் வந்தது.
சரி
இப்படி வந்து என்ன க எங்கட கடந்து போயிட்டு பின்னால சரியா முன்னுக்கு யானையில போத்து பக்கம் பார்த்து ரெண்டுண்டா இவரையும் பிரசாந்த் இல்லை எனக்கு
ம் போண்டாப்பா. நான் நான் நினைக்கிறேன் போ போன பிறவி அந்த யானையோட நண்பன் நான் பிறந்திருக்கேன்.
இந்த அவர் டிரைவர் வந்து
ஏதோ நல்ல மூடில் இருக்கிறதா
ம் ஆ
முருகனுக்கு இதெல்லாம் அடிச்சுட்டு வந்தவர். சரியா கும்பிட்டு வந்தவங்கள அது முருகன் காப்பாத்திட்டார்.
ஆ கும்பிட்டுட்டு வந்தார். அப்போ அப்போ ட்ரை டிரைவரை தானே காப்பாற்றீங்க, எங்களே காப்பாற்ற.
இல்லை இல்லை
அப்படி அப்படி காப்பாத்தல. இப்போ நாங்கள் சாகிற காலம் இல்லைன்னு சொல்லிக்காங்க, அவ்வளோதான்.
மழை வந்து இல்லை இல்லை மழை வந்து நல்லோருக்கும் தீயோருக்கும் தான் பெய்யும்.
ம் ஆ ம்
சரியா? அதோடைய அனுக்கிரகம் தான் உனக்கு காப்பாற்றணும். இல்லாட்டி அதை அடிக்கிறதா அடிச்சுட்டு இருக்குங்க.
அது சரி. உண்மைக்கும் உண்மைக்கு உண்மையில தப்புன்னு அது பெரிய ஒரு அது அது இன்னொரு விஷயம்னா, அது அடிக்கிற யானைண்டா உண்மையில யாருக்காச்சும் அடிச்சிருக்கும்.
அப்படி எடுத்துக்கொள்ளுங்க, அப்படி எடுத்துக்கொள்ளுங்க.
அது வேடிக்கை பார்க்குற யானை. ஏன்னு சொன்னால் வந்து இவங்க அக்ஷரம் பட்டது, நாங்களும் அவங்கள தூக்கி நிமித்தினவொடனே வந்து ரெண்டு மூணு வாகனம் வந்துட்டு அப்போ அந்த யானையை பார்த்தா பின்னால் ஓடி போய் மரத்துக்கு பின்னால் ஒழிச்சிட்டு நிற்கிது. அது சொன்னால் அது ஒரு எப்படி சொல்கிறது, மக்களை கண்டு தெரிஞ்சு பல இது இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு மட்டும் வழி மறைக்கக்கூடிய ஒரு யானை, அடிச்சு செய்கிற யானை கிடையாது. அது தனியாக வந்த யானை, அதான் பயம். தனியாக வர யானைகள் நார்மலாக வந்து அடிக்கிறது. ஆனால் அந்த யானை அப்படி கிடையாது.
போய் உண்மையாக வந்து ஒரு நிமிஷம் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. உண்மையிலே வந்து ஒன்றுமே தெரியாம, அதான் ஒன்றுமே தெரியாம ஹாயா போயிட்டு இருக்கும்.
இந்த குங்கி படத்துல திரும்ப யானை வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
சத்தம் கேட்குது பின்னாலே, திரும்பி பார்த்தா யானை நிற்கி பின்னுக்கு.
எவ்வளவு தூரம் நீ இருக்கிறதும்.
ஓ
ஓ இந்த அளவு தூரத்துல இருக்கு. இப்போ கமரா இந்த அளவு தூரத்துல இருக்கு
ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இடத்துல இந்த ஆண்டியை போல யானை எப்படி இருக்கும், ஆனால் இடையில ஒரு மரம், அது இப்படி சின்ன சின்ன பத்தமா இப்படி மரம்.
யானை இருக்கு.
அதால வந்து அந்த யானையை பார்த்தா அப்பா, அது அந்த ஆண்டியை சொல்லல, அந்த இடத்துல இருந்த யானையை பார்த்து புக்குன்னு அடிச்சுது.
சரிங்க, thank you எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, நன்றி.
மீண்டும் சந்திப்போம்
சந்திப்போம்.
குட்.
நான் பாரு, நாங்கள் வந்து சந்திப்போம். ம் முதல்ல பாஸ்போர்ட் எடுக்கணும் நான்.
அடுத்த மாதம்.
ம் பாஸ்போர்ட் எடுத்துட்டு
அது
அடுத்த அடுத்த மாதம் வருவேன் நாங்கள், சரியா?
வா. அதான் அதான் அதான்.
இதானே அவரு அவர் ஜாலியா போறாரு.
நீ நாட்டை விட்டு தப்பிச்சம் பிழைச்சம் கொண்டு வர்றாரு அவர், அப்படிதான் போறாரு.
எடுத்தே பாரு ஓட்டோ.
எல்லாரும் ஒரு சுகத்துல போறாங்க போவாங்க, அவர் ஜாலியில போறாரு. சுகம் தெரியுமா? ஒவ்வொரு காலமும் மாறாங்க. இதை தாண்டி உள்ள போனது இல்லை, சரியா? ஆனால் வரைக்கும் எல்லா இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ தூரம் வந்து போயிருக்கு. ஆனால் இதை தாண்டி உள்ள அங்கெல்லாம் போனதில்லை. ஆனால் உண்மையாக வந்து வெகு சீக்கிரமாக வந்து நாங்கள் ஒரு நாட்டுக்கான பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.
வருதா இல்ல
கண்டிப்பாக வந்து நாங்கள் போவோம். இதை தாண்டி உள்ள என்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
போகலாம், பிரச்சனை இல்லை. வேகன்சி இருக்கான் உள்ளே.
போகலாம், பிரச்சனை இல்லை. போன மாதம் போக தான் இருந்தேன் நான் பிளான் பண்ணி கொஞ்சம் கேன்சல் ஆகிட்டு இப்போ திரும்ப வந்து முடிவு எடுத்திருக்கோம். தெரியல, பார்ப்போம்.
என்ன தம்பி திருவிழா கூட்டத்தில் கொஞ்சம் நினைக்கிறான் தம்பி.
எங்கே அங்கே தான் இல்லை அந்த
ஓ நேரே எப்பாது ஐயா தோரே ஐயா தோரே. ஓகே, உண்மையில நல்லபடியாக வந்து அங்கே வழி அனுப்பி வச்சாச்சு. அண்ட் அங்கே வழி அனுப்பி வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து, அதாவது நல்லபடியாக வந்து சேர்ந்தது, ஆடாமல் அசையாமல் குலுங்காமல் நொழுங்காமல் அழகாக வந்து இந்த ஒரு ஹைஸில்
அதாவது நாங்கள் அதான் வேனில் வந்தோமா இல்லை ஃப்ளைட்டில் பயணம் செய்கிறோமான்ற மாதிரி வந்து நாங்கள் அடிக்கடி யோசிக்கிறாங்க.
யோசிச்ச நாங்கள் வந்து அதோட தாண்டி இதுக்கு முன்னால் வந்து பல லொரிகளில் வந்திருக்கோம். நான் அது முன்னாடியே வீடியோவில் மென்ஷன் பண்ணிப்பேன். பட் இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு விஐபி ஐஸில் வந்து வந்திருக்கிறோம்.
ஐயோ, அதை என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பெட்டராக இருந்தால் நாங்கள் அதை வந்து வீடியோவில் உங்களுக்கும் அதை வந்து சொல்லுவோம்.
ம்
ஏனென்றால் நீங்களும் வந்து அந்த அதில் வந்து பயணம் செய்யலாம்ன்றதுக்காக வந்து.
ம்
அதே மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் அங்களோட விட வந்தது வந்து இந்த வண்டியில் தான்.
ம்
முதல்ல வந்து நாங்கள் வண்டி சீட் எப்படி இருக்குன்னு காட்டுறோம். உள்ளே வந்து வெளியால் பாருங்க, இந்த கேடிஹெச் மாடல்னு சொல்லுவாங்களே, கயத்தான் கேடிஹெச் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ம் ஆமாம் கேடிஹெச் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல்.
இது ஓப்பன் பண்ணு, எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்.
ஓகே,
ஓகே, இப்போ பாருங்க, சீட்டு இதை வந்து உள்ள வந்து எல்லாமே வந்து மோடிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்
சூப்பராக இருக்குது. சீட் டிசைன் எல்லாம் பின்னுக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கக்கூடிய மாதிரி வந்து இருக்கும். அதான் முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வண்டி நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தண்ணி போத்தல், அதை தாண்டி வந்து இந்த ஹைவேயால் வாரத்துக்குரிய அந்த பேமெண்ட் எல்லாமே வந்து அவர் பார்த்து கொள்வார்.
பேமெண்ட் எல்லாம்.
அதை தாண்டி வந்து எந்த வித இடைஞ்சலும் இல்லை.
ம் அதாவது அதாவது நீங்கள் வந்துட்டு இப்போ வயசானவங்களாக கூட இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஜொலி பண்ணக்கூடிய இளம் பிள்ளைகளாக கூட பெரியணிகளாக கூட வந்து இருக்கலாம்.
அதாவது
ஸோ எல்லா பேருக்குமே வந்து அவர் ஒத்துழைச்சி அந்த மாதிரி அவர் நல்லா பேசுவார். ஸோ மேலே சில டிரைவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ம் எடுத்து அப்படியே இருந்து போவாங்களா. ஆனால் அண்ணங்க வந்து அப்படி கிடையாது.
இல்லை
நம்ம என்ன சொன்னாலும் அதுக்குரிய மாதிரி அவர் வந்து கோஆப்ரேட் பண்ணுவார்.
அப்படி பண்ணாலும் நீங்கள் வந்து சேஃபாக எந்த இடத்துலையும் பயணம் செய்யலாம். இலங்கையில் எங்கேயும் நீங்கள் போகலாம்.
ம்
அதே தாண்டி வந்து இந்த வண்டிக்கு ரேட் இங்கே அங்கே நீங்கள் வாரதுக்கு வந்து எங்களுக்கு தெரிஞ்சளவு ஓரளவு நார்மல் பட்ஜெட்டுக்குள்ளே தான் வந்து இருக்குது.
பட்ஜெட் ம்
ஸோ நீங்கள் உங்களோட பயணத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டுகள் மாறும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து அண்ணாவோட கதைச்சு பேசி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம்.
ம் டிஸ்பிளேல
அண்ணனோட நம்பரை வந்து நாங்கள் டிஸ்பிளேயில் வந்து அட் பண்ணுறோம். ஸோ உண்மையாக நீங்களும் சேஃபாக பயணம் செய்ய முடியும் சொல்லி சொன்னால் பெட்டிக்கோளவில் இருந்து பெட்டிக்கோளவில் இருந்து மற்ற மற்ற இடங்களுக்கு நீங்கள் சேஃபாக பயணம் செய்ய முடியும் சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அண்ணாட வண்டியை வந்து நீங்கள் புக் பண்ணலாம்.
ஆமாம், அண்ணா வந்து புக் பண்ணலாம்.
ஆனால் உண்மையிலே வந்து நாங்களும் நிறைய தரம் ஏர்போர்ட் வந்து போயிருக்கோம், அனுப்புறதுக்கு கூட்டுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் இன்னும் அதை தாண்டி பயணம் செஞ்ச மாதிரி வந்து ஒன்றுமே இல்லை.
ம்
ஸோ வெகு சீக்கிரமாக வந்து நாங்களும் போகிறதுக்கு பயணம்.
ம் ஸோ கேரளாவில் வந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால்.